இப்ப இலங்கையில இருந்த பழைய அரசுகளும் பழைய அரசாங்கத்தை நிர்வகித்த தலைவர்களும் சரி, அவர்களுடைய நோக்கம் அடுத்த முறை எப்படி அரசியல்ல இருக்கிறது,
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் ஃபினான்ஸிடமிருந்து.
தாங்கள் எவ்வாறு அதனை கொண்டு போறது, இதுதான் நோக்கமா இருந்தது. அந்த நோக்கங்களின் அடிப்படையில் அவர்கள் செயல்பட்டதன் காரணமாக இன்றைக்கு இலங்கையினுடைய பொருளாதாரம் கீழ்நிலைக்குத்தான் போயிருக்கு. ஏற்கனவே முதல் இருந்த அரசாங்கத்தில் இருந்தவர்களும் ஐஎம்எஃப் கிட்ட, உலக வங்கிட்ட, ஆசிய அபிவிருத்தி வங்கிட்ட, பாரிஸ் கிளப்பிட்ட கடனை வாங்கி கடனை அடைக்கிற வேலைகளை செய்தார்களே தவிர உள்நாட்டில் உற்பத்தி மேம்படுத்துறதுக்கான இல்லை உற்பத்தியை உருவாக்குறதுக்கான செயல் திட்டங்கள்ல யாரும் முன்னேற்றத்தை காட்டல. இப்ப இந்த நாட்டின் மிகப்பெரிய பொருளாதார வளத்தை தந்த தேயிலை, ரப்பர், தெங்கு உற்பத்திகள் இன்றைக்கு நிறைய விழுந்திருக்கு. மசகு எண்ணெய் இறக்குமதி செய்து ஏற்றுமதி செய்கிற தொழில் முறை நிறைய வீழ்ச்சி கண்டுட்டுது. இன்றைக்கு அது இல்லை என்று கூட சொல்லலாம். அதே போல ஆடைகளை இறக்குமதி செய்து தைத்த ஆடைகளாக ஏற்றுமதி செய்வதிலும் கூட கடந்த காலங்களில் மெல்ல மெல்ல அது வீழ்ச்சி கண்டிருக்கேன் என்றால் பொருளாதாரத்தினுடைய மந்த நிலைமைகள் ஒன்று கூலி இங்கு அதிகமாகவும் வேறு நாடுகள் அது குறைவாகவும் இருப்பதனால் வேறு நாடுகளை நோக்கி அந்த தொழில் முறைகள் கைமாறுது. அப்போ இந்த புதிய தொழில் முயற்சிகள், வருமானங்கள் தரக்கூடிய தொழில்கள் இலங்கையில உருவாக்கப்படவில்லை. மக்கள் தங்களோட சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையிலான தொழில் முயற்சிகள் தட்டி கொடுக்கப்படவில்லை. அப்ப எப்பவுமே எதிர்பார்த்து வாழுகின்ற, அல்ல நாளைக்கு தங்களுக்கு நிவாரணம் கிடைக்காதா, அஸ்வசும கிடைக்காதா, சமுர்த்தி கிடைக்காதா, நாங்க அதை வச்சு எங்களோட வாழ்க்கையை கொண்டு போகலாம், அந்த அண்டண்டாடத்தை சீவிச்சு கொண்டு போகலாம் என்ற மனநிலைகள் தான் அதிகரிச்சிருக்கு. இல்லையோ நாங்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு வேலைக்கு போகலாமா, ஐரோப்பிய நாடுகளுக்கு ஓடி போகலாமா, இல்ல வேற நாடுகள்ல வேலை தேடி போகலாமா, இதுதான் இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற நிலவரமா இருக்கு.